Okay, hi all, welcome to Varaa Boutique. இன்றைக்கி வந்து நம்ம செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்க டிஷ்யூ சாரீஸ் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஸோ நம்ம சாரீ வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8825810106ங்கிற நம்பருக்கு உங்கள் சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்து உடனே ஷிப்பிங் பண்ணிடலாம். ஓகேங்களா?
ஓகே, இது வந்து ஒரு நல்ல பீகாக் ப்ளூ டபுள் ஷேட். உங்களுக்கு both peacock green and blue mix ஆகும். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ஃபெதரில் இருக்க கலர் வந்து ஃபுல்லாக இந்த சாரியில் இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 650 தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ரெட் சில்லி ரெட்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கலர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம்.
அதுதான் கத்துவாங்க.
ஓகே, இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராயல் ப்ரௌன். இதில் வந்து ரெட் பார்டர் வருது. ஓகே, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 8825810106ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் இது வந்து ஒரு நல்ல baby pink colour. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளெயினாக அந்த டிஷ்யூ தான் வரும். And next colour queen pink, நல்ல ராயலான பிங்க் இது.
Okay, order place பண்ணுறதுக்கு சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜஸ்ட் 650 தான். Next colour pure brown colour. இதுவுமே ஒரு நல்ல கலர் தான். ஆக்சுவலி இந்த சாரியில் வர எல்லா கலர்ஸுமே வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஷைனிங் பேஸில் இருக்கும். ஜஸ்ட் 650 தான். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். And next colour navy blue. இதுவுமே ஒரு சூப்பரான கலர் தான். இந்த ரேட்க்கெலாம் யாருமே தர முடியாது. 650 ருபீஸ் தான். ஸோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 8825810106 தான். இதில் நெக்ஸ்ட் சாரீ பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் பீஸ் தான், காட்டன் மிக்ஸ்டு வரும். இது வந்து நயன்தாரா மேம் இன்ஸ்பயர்ட் சாரீ. உங்களுக்கு இதுலேயே தெரியும், இந்த பல்லு கிட்ட இந்த மாதிரி கோல்டன் மிக்ஸ்டு வரும். இதுவுமே ஒரு செம்ம ட்ரெண்டிங்கான சாரீ தான். எல்லாமே ஜஸ்ட் 650 ருபீஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அகைன் நான் ஒரு கலர்ஸ் மட்டும் ரீவைண்ட் பண்ணுறேன். இதில் brown mixed gold, then navy blue and then pure brown colour, royal pink and then baby pink, golden colour. இது ப்ரௌன் மிக்ஸ்டு தான். Then chilli red and then peacock blue. And also நான் வேர் பண்ணியிருக்க இந்த பீச் பிங்க்குமே இதில் இன்க்ளூட் ஆகும். ஜஸ்ட் 650 ருபீஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில். Thank you for வாட்சிங்.